அனைவருக்கும் இந்த காணொலியிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மிக முக்கியமாக சற்றே விரிவாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். அதாவது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவரினுடைய மிக முக்கியமான ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது அவரினுடைய கரங்களிலே இப்போது சரும நோய் பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதற்கான நிழற்படங்கள் மற்றும் அதற்கான காணொலிகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. மிக முக்கியமாக இது தொடர்பான விரிவான தகவல்களை தான் வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். ஆனால் அதற்கு முன்பதாக புனித ரமதானினுடைய காலப்பகுதி இப்போது ஆரம்பித்திருக்கிறது. உலகளாவிய அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய புனித ரமதான் வாழ்த்துக்கள். சிரமமாக தகுதியாக அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் அதற்கான வாய்ப்பு கிட்ட வேண்டும் என்றும் என்னுடைய பிரார்த்தனைகளை உங்களுக்காக தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லது நண்பர்களே, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் பேசு பொருளாக இருந்தது ஒரு யூத இனத்தவரை வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேற்றியமை. அதாவது ஜெலன்ஸ்கி, விளாடிமிர் ஜெலன்ஸ்கி யுக்ரைனினுடைய ஜனாதிபதி பேச்சுவார்த்தைகளுக்காக வந்திருந்த போது அவரை அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேற்றியமை. ஆனால் இன்றைய தினம் பேசு பொருளாக இருப்பது 24 மணி நேரங்கள் கழிவதற்குள் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு சரும நோய் ஏற்பட்டிருப்பதாக, அது இனங்காணப்படாத இதுவரை ஒரு விடயமாக மாறியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு அவர் அதிதிகளை வரவேற்கின்ற போது, அவர் கைலாகு கொடுக்கின்ற போது, அல்லது அவர் உபசரிக்கின்ற போது பெற்றுக்கொள்ளப்பட்ட காட்சிகளிலிருந்து, அதே போல நிழற்படங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட சில விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது தெளிவாக தெரிகிறது. அவரினுடைய ஒரு கையினுடைய பகுதியில் இருக்கக்கூடிய சில பகுதிகள் நிறமாற்றமுற்றிருப்பதையும் அங்கமாற்றமுற்றிருப்பதையும் இயல்பு மாற்றமுற்றிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன, இது ஒரு சரும நோய் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ராஜதந்திரிகளினுடைய வருகை, அவர்களை வரவேற்று உபசரித்தல் போன்ற பல நிகழ்வுகள் காரணமாக அவருக்கு இந்த நிலைமையை தவிர்ந்து தன்னுடைய நேர சூசியை மாற்றிக்கொள்வதிலே சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதனை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில போது இதனுடைய மன அழுத்தம் அவரை யுக்ரைன் ஜனாதிபதியுடனான அந்த சம்பாஷணை சற்றே விரிசல் அடைவதற்கும் ஏதுவாக இருந்திருக்கலாமோ என்று இப்போது என்ன தோன்றுகிறது. ஆனால் அதற்கும் இதற்கும் பெரும்பாலும் சம்பந்தம் இருக்காது என்றால் அப்படி என்ன தோன்றுகிறது. உலகையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு அதிகாரம் உள்ள ஒரு நாட்டினுடைய தலைமைக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பது அவர் பொதுவாக இப்போது இது பாரிய ஒரு விடயமாக இருக்கலாம் என்றால் உங்களுக்கு தெரியும்.
உலக நாடுகளினுடைய சர்வதேச தலைவர்கள் தங்களினுடைய ராஜதந்திரிகளினுடைய வரவேற்பு நிகழ்வுகளின் போது அவர்களினுடைய பாதுகாப்பு, அவர்களை நம்பி வருகின்ற விருந்தினர்களினுடைய பாதுகாப்பு என்பது மிக முக்கியமாக பேசப்படும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், வடகொரியாவினுடைய ஜனாதிபதியும் அதே போல அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியும் ஏற்கனவே அப்போது சந்தித்த போது அவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பிலே மிக அவதானம் செலுத்தப்பட்டது. அதற்கு மிக முக்கிய காரணம் அவர்களினுடைய இருதரப்பு முருகல் நிலைமை, அதனையும் தாண்டி பாதுகாப்பு தொடர்பான மிக முக்கியமான அவதானம். இப்படி அது ஒரு உதாரணம் தான். என்றாலும் கூட இப்போதைய இந்த சம்பவத்திற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறது. அதாவது ஒரு அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதனை தொடர்ந்து அதற்கு எதிராக பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய சூழலில் இப்போது அவரினுடைய வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரிகள் இந்த நிலைமைகள் தொடர்பில் அவதானம் கொள்ளவில்லையா, அல்லது அவர்கள் தெரிந்திருந்தும் இது பற்றி தெரியாதது போல் இருக்கின்றார்களா என்ற கேள்வியை சர்வதேச செய்திகள் எழுப்பியிருக்கின்றன. அதனையும் தாண்டி முஸ்லிம்களை பொறுத்தளவிலே பொதுவாக நாங்கள் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி பதவிக்கு வந்ததில் இருந்தே பாறுபட்ட பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். உங்களுக்கு தெரியும், காசாவினுடைய கொள்வனவு தொடர்பில் பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இஸ்ரேல் பிரதமருக்கு வந்ததிலிருந்து அவ்வளவு ஒத்துழைப்பு நல்குவதை போன்றிருந்தது அவருடைய கூற்றுக்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இப்போது இந்த சம்பவத்தை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சிலர் கூறலாம், இது எங்களுக்கு செய்த வார்த்தைகளினுடைய அநியாயத்தினுடைய ஒரு விலை கொடுக்க வேண்டிய தருணமாக இருக்கலாம் என்று. ஆனால் ஒரு மனிதனை நாங்கள் அப்படி கேலி செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது. என்றாலும் கூட இது எப்படிப்பட்ட ஒரு நோய் நிலைமை என்பது தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரிகள் இது தொடர்பில் உறுதிப்படுத்தல்கள் மேற்கொள்கின்ற இடத்தில் அது தொடர்பில் எங்களுக்கு பேசலாம். அப்படி இல்லாத போது இது வெறுமனே நாங்கள் ஊகிக்கின்ற சில விடயங்களை வைத்துத்தான் தெரிவிக்க முடியுமான கருத்துக்களாக இருக்குமே தவிர அது இதுவென்று எந்த ஒரு இடத்திலுமே அதாவது ஊர்ஜிதப்படுத்த முடியாத ஒன்று. ஆனால் அவரினுடைய சைகைகளையும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்ற விடயங்களையும் வைத்து பார்க்கின்ற போது அப்படி ஒரு நிலைமை இருக்கிறது என்பது தெளிவாகிறது. ஆனால் அதற்கான பெயர் என்ன, இதனுடைய அறிகுறிகளை வைத்து பார்க்கின்ற போது இது அப்படி இருக்குமா என்ற சில ஊகங்களை தெளிவாக தெரிவிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதனால் சரும நோய்கள் பல இருக்கின்றன. கால ஓட்டத்தில் அவைகள் வானிலை மாற்றங்கள் இப்படி பல காரணங்கள் காரணமாக ஏற்படுவது உண்டு. ஏனாலும் இது சற்றே நிறமாற்றத்தோடு காணப்படுகின்றமை என்பதுதான் மிக முக்கியமாக இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அவை தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களோடு நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.